பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசினதுக்கு தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் வந்து பயங்கரமா கொதித்தெழுந்து அவங்களோட கண்டனங்களை பதிவு செய்துட்டு வராங்க. பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கும் அதிமுக, tamilaga vetri kalagam இந்த ரெண்டு கட்சிகளும் குறைந்தபட்ச கண்டனம் கூட சீமானுக்கு தெரிவிக்காத நிலையில இது ஒரு சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசுபொருளா மாறியிருக்கு. செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியார் குறித்து பேசினது ரொம்பவே பெரிய ஒரு தாக்கத்தை தமிழகத்துல ஏற்படுத்தி இருக்கு. தாக்கங்கிறத விட என்ன இந்த மனுஷன் இப்படி பேசுறாரே அப்படிங்கிற மாதிரி சீமான் மேல அவமரியாதையை தான் உண்டாக்கி இருக்கு. ஏன்னா பெரியார் அந்த மாதிரி பேசினாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மையே இல்லாம வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. பெரியாருக்கும் சமூக சீர்திருத்தத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பேசி ஒரு சில தேவையற்ற கருத்துக்களை கூறியிருந்த நிலையில பெரியார் அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து சீமானுக்கு எதிராக போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. புதுச்சேரியில சீமான் கொடுத்த பிரஸ் மீட்டை தான் இப்ப அவருக்கு அகைன்ஸ்டா முடிஞ்சிருக்கு. அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது ஒரு முரண். ரெண்டு பேரோட சிந்தனையும் ஒன்னா? ரெண்டு பேருக்குமே சிலை வச்சா ஒன்னாயிருமா? ரெண்டு பேரும் ஒன்னாயிடுவாங்களா? அம்பேத்கர் உலகின் தலை சிறந்த கல்வியாளர். ஆனா பெரியாரு மனசுல அவருக்கு தோன்றதெல்லாம் வெளிப்படையா பேசுறவரு. அம்பேத்கர் நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லைன்னு சொன்னவர். ஆனா பெரியார் சிந்திச்சது, பேசினது, எழுதுனது எல்லாமே தமிழ் பேரினத்துக்கு எதிரான விஷயங்கள் தான். நாங்க சொல்றத பொய்ன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? எதுக்கு ஆதாரம் கேக்குறீங்க? நாங்க தான் ஆதாரத்தை கொடுத்துட்டு இருக்கோமே. விடுதலை நாளிதழ்ல இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எல்லாம் நம்மளோட எதிரிகள் எழுதினவங்க தான் விடுதலை நாளிதழ். நமக்கு எதிரினா இவங்க யார சொல்றாங்க? சமதர்மம் சமத்துவம் தானே உங்களோட கோட்பாடு. நமக்கு கீழானவர்கள் எதிரின்னா அவங்கெல்லாம் எந்த இனம்? இதை விட கொடுமையான தீண்டாமை சிந்தனை இருக்க முடியுமா? திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்ற இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை எதிரிகள்னு சொல்றதை எப்படி நீங்களாம் ஏத்துக்கிறீங்க? துலுக்கர்களுக்கு கொடுக்கும் இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா மலத்தில் கால் வைப்பதற்கு சமம் அப்படின்னு சொன்னதுக்கு இதுவரைக்கும் யாரும் சான்று கேட்கலையே. இந்த மாதிரி சீமான் மேலும் மேலும் மிகப்பெரிய ஒரு அவதூறுகளை கட்டவிழ்த்திருக்காரு பெரியாரை பத்தி. இதனாலதான் பெரியார் அமைப்புகள் எல்லாருமே வந்து போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. தொடர்ந்து சீமான் வீட்டை முற்றுகையிட்டு நீ பேசின பேச்சுக்கெல்லாம் எங்களுக்கு ஆதாரம் வேணும்னு அவங்க சீமான் வீட்டை சுத்தி வளைச்சிட்டாங்க. சீமானுக்கு எதிராக தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் கண்டன போஸ்டர்களும் ஒட்டப்பட்டிருக்கு. மேலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம், திமுக எம்பி கனிமொழி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், மே பதினேழு இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி, தந்தை பெரியார் திராவிட கழகம் திராவிட கழக தலைவர் கி வீரமணி உள்ளிட்ட பலரும் சீமானுக்கு ஏகப்பட்ட கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. ஆனா பெரியார கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கும் அதிமுகவும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் இதுவரை கண்டனம் கூட இதுக்காக தெரிவிக்கவே இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல பெரியார் அதிமுகவின் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டதோடு அவரோட புகைப்படங்கள் வந்து எல்லா போஸ்டர்கள்லயும் போடுவாங்க. இதுக்கிடையே புதுசா கட்சி ஆரம்பிச்ச விஜய் மாநாட்டில் பெரியாருக்கு பிரம்மாண்ட கட் அவுட் வைத்து அவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டது உலகறிந்த செய்தி. அது மட்டும் இல்லாம பெரியாரின் பிறந்த நாளுக்கு பெரியார் திடலுக்கே போய் மரியாதை செலுத்தியது சமூக வலைத்தளங்கள்ல பேசு பொருளானது. இந்த நிலையில சீமான் பெரியார் குறித்து இவ்ளோ கேவலமா அவதூறா பேசிய நிலையில இது வரைக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இதற்கு கண்டனமோ எதிர்ப்போ தெரிவிக்கல. இவர் மட்டும் இல்ல, அதிமுகவுமே எதுவுமே பேசல. பொதுவாவே விஜய் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறது கிடையாது, ட்விட்டர் மூலம் தான் அரசியல் செஞ்சுட்டு வர்றாருன்னு விமர்சிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில அட்லீஸ்ட் பெரியார் தொடர்பான சீமானோட கேவலமான பேச்சுகளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எதிர்ப்பு அறிக்கையாவது வந்து அவர் ட்விட்டர்ல வெளியிட்டு இருக்கலாம். ஏன் விஜய் தொடர்ந்து மௌனமாவே இருக்காரு? அவரோட நிலைப்பாடு தான் என்ன? மற்ற குற்றங்களுக்கு பொங்கி எழுந்து ட்விட்டர்ல ட்வீட் போடுற விஜய் சீமானைய கண்டிக்கவே இல்லை. ஏன் இவ்ளோ முரண்படுறாரு? பெரியார கொள்கை தலைவர்னு சொல்றாரு, ஆனா பெரியாரை பத்தி ஒருத்தர் இவ்ளோ கேவலமா பேசிட்டு இருக்காரு. தமிழ்நாடு முழுவதுமே வந்து கொந்தளிச்சிட்டு இருக்கு. அவருக்கு எதிராக நிறைய கண்டனங்கள் கிளம்பி இருக்கு. நிறைய அரசியல் கட்சிகளும் வந்து சீமானுக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல கொள்கை தலைவர்னு பகிரங்கமா மேடையில அறிவிச்ச பிறகு விஜய் ஏன் இந்த அளவுக்கு மௌனம் காக்குறாரு அப்படிங்கறதான் தெரியல. இதுல இருந்தே தெரியுது, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் சரி, அதிமுக தலைமையும் சரி, ஏதோ ஒரு உள்நோக்கத்துக்காக தான் அமைதியா இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.